எல்லோருக்கும் வணக்கம். நல்லா நம்ம உடம்புக்கு வந்து நல்லா உறுதியாக இருக்கணும், நல்லா சத்து இருக்கணும். கொஞ்சம் என்ன மாதிரி ஒரு ஐம்பது தாண்டிட்டாவே நமக்கு வந்து நரம்பெல்லாம் வீக் ஆகிடும், சதெல்லாம் வந்து ரொம்ப கொஞ்சம் சத்து இல்லாமல் சோர்வாகிடுவோம். அப்போ இந்த மாதிரி சமயத்துலலாம் வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். ஆனால் நம்ம வந்து முக்கியமாக இனிமேல் இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கணும்னா கொஞ்சம் சத்தான சிறுதானியெல்லாம் வந்து அடிக்கடிக்கு எடுத்துக்கிட்டால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும்.
நம்ம நம்மன்னா கொஞ்சம் வயசானவங்க.
நான் சொல்கிறேன் எல்லாருக்குமே தான், நமக்குன்னு எனக்கு இல்லை, எல்லாருக்கும் தான்.
ஆ, வயசானவங்க அதிகமாக எடுத்துக்கணும்.
குழந்தைங்களுக்கும் சின்ன வயசுலேருந்து குழந்தைங்களுக்கும் கொடுத்தாலும் நல்லா உறுதியாக இருக்கும், எல்லாருமே சாப்பிட்லாம். நான் வந்து சொல்கிறேன், நான் வந்து இப்போ எதுக்காகன்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணாவே உங்கள் உடம்புல சத்து இல்லைங்க, ரத்தம் இல்லைங்க, வீக்காக இருக்குங்க எலும்பெல்லாம் அப்படிலாம் சொல்கிறாங்களா, அதனால் கொஞ்சம் பயமாக இருக்குது. சிறுதானியம் எடுத்துங்க, காய்கறி எடுத்துங்க அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அதனால் நம்ம கொஞ்சம் அதிகமாக வந்து சிறுதானியத்தை வாரத்துக்கு ஒரு மூணு நாளாவது எடுத்துக்கணுன்றதுனால நான் வந்து இப்போ சிறுதானியத்தை வச்சு ஒரு சூப்பரான தோசை செய்யறதுக்கு தாங்க எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன எடுத்து வச்சுக்கிறோம் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு, இதே கப்பில் அரை கப்பு வந்து பச்சை பயிறு, அரை கப்பு சோளம், அரை கப்பு கேழ்வரகு, அரை கப்பு அவல், வெந்தயம் ஒரு ஸ்பூன். தோசைக்கெல்லாம் போடும்போது வெந்தயத்தை வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துங்க. அதுவும் வெயில் காலன்றதுனால நம்ம வெந்தயம் அதிகமாக சேர்த்துக்கினா உடம்பு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாமே இந்த பாத்திரத்தில் ஊற வச்சுக்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பு, பச்சைப்பயிறு, சோளம், கேழ்வரகு, அவல், வெந்தயம் எல்லாம் ஒன்றா போட்டுருங்க. இப்போ இது ஒரு நாலஞ்சு முறை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாங்க. இப்போ நான் ரெண்டு மணிக்கு ஊற வைக்கிறேன். ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு அரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அரைச்சி வச்சுட்டு நம்ம காலையில் டிஃபன் தோசை செய்யறதுக்கு ரொம்ப மாவு வந்து புளிச்சு சூப்பராக இருக்கும். சிறுதானியம் வந்து அடிக்கடி சேர்த்துக்கிறது நான் நிறையா வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். நம்ம உங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நம்ம அதிகமாக வந்து அங்கே பார்த்தீங்கன்னா பையன் சாப்பிடவே மாட்டான், இவர் நல்லா சாப்பிடுவார். தோசை ஊற்றி கொடுத்தாலும் சரி, இந்த நிறைய அந்த மூலிகைங்கள்லாம் போட்டு சூப் வச்சாலும் கஷாயம் போட்டு கொடுத்தாலும் எது கொடுத்தாலும் குடிப்பார். ஆனால் அவன் சாப்பிடவே மாட்டான். அதனால் வந்து நம்மளாவது ரெண்டு பேரும் சாப்பிடுவோம் அப்படின்றதுனால நிறைய சிறுதானியெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இதை ஊற வச்சுக்கலாம் எட்டு மணி நேரம். அப்புறம் இந்த பாத்திரம்லாம் நான் உங்களை காமிச்சிருப்பேன் அந்த ரூமில். நிறைய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு ஒன்பது வருஷத்துக்கு முன்னே ரெண்டாயிரத்தி பதினாறில் சேனல் ஆரம்பிச்சுது. அப்போ வந்து இந்த கப்புங்கள்லாம் அழகழகாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருந்தது. சரி, இதை நம்ம வந்து ட்ரை பிளாஸ்டிக்கில் வந்து செஞ்சு தான் போட்டு வச்சு சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி ட்ரையாக போட்டு வச்சு போடலாம்ல, கொஞ்சம் அழகாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு நான் இந்த கப்பெல்லாம் இனிமேல் யூஸ் பண்ணலான்னு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதை ஒரு நாலஞ்சு முறை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். எட்டு மணி நேரம் கழித்து நம்ம மாவு அரைக்கலாம். நான் வந்து வெத்தலை வந்து நிறையா இருந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம கோயம்புத்தூர்லேருந்தே நான் பறித்து எடுத்துகிட்டு வந்தேங்க. நம்ம வீட்டுக்கிட்ட வந்து ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அது ரொம்ப பழமையான கோயில், கல்லுலேயே வந்து செதுக்கப்பட்டது. எத்தனையோ வருஷத்துக்கு முன்னையா எங்கள் வீட்டு ஓனர் அம்மா இருக்காங்க, அவங்க அவருக்கே அறுபது எழுபது வயசு இருக்கும். அதுக்கு முன்னே தாத்தா பாட்டி காலத்துலேருந்தே இருக்கும் அந்த கோயில். கோயிலுன்னா அந்த கல்லுக்குள்ளவே வந்து ஆஞ்சநேயர் செதுக்கி வச்சுருப்பாங்க. ரொம்ப நல்லா சக்தி வாய்ந்த கோயிலுங்க. அங்கே வந்து ஒரு பெரிய மரம் இருந்தது. இப்போ அதை எடுத்துட்டு செட்டு மாதிரி போட்டாங்க. ஜனங்க வந்தால் சாமி கும்பிட, மழை வந்தாலும் நிற்க முடியாது. இப்போ வந்து நல்லா பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதான் ஃபஸ்ட் டைம் இது இது பண்ணி நான் இப்போ தான் வரேன். நான் வந்து இது வரைக்கும் வரவே இல்லை. நான் நம்ம போய் சாமி கும்பிடலாம் வாங்க. கோயில் சுற்றி காட்டா அது வந்து பக்கத்தில் இருக்கிறது வந்து இங்கே இருக்கிறவங்களோட குலதெய்வம் கோயில் அது. இதுதான் இந்த செட்டு மட்டும் தான் இங்கிருந்து தான் ஆஞ்சநேயர் கோயில் இது வரைக்கும். சனிக்கிழமைனா நான் ஏதாவது ஒரு பிரசாதம் செஞ்சுட்டு காலையிலே வந்துடும். காலையில் தான் நிறையா வருவாங்க இந்த கோயிலுக்கு. வந்துட்டு சாமி கும்பிட்டு கொடுத்துட்டு அப்புறம் நிதானமாக உட்காந்துட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அந்த மரத்தடி, இங்கே ஒரு பெரிய மரம் இருந்தது, இங்கேயும் மரம் இருந்தது. நல்லா காற்று சில்லுன்னு இருக்கும் அரச மரம். நல்லா பொறுமையாக உட்காந்துட்டு ஒரு மணி நேரமாவது உட்காந்துட்டு போவோம் இந்த கோயிலில். இப்போ நம்ம சுற்றிட்டு எப்படியும் நாங்களும் போகிறதுக்கு ஒரு மணி நேரம் வீட்டுக்கு பார்த்துட்டு நல்லா சாமி கும்பிட்டு பொறுமையாக போவோம். பாருங்கள், தோசைக்கு வந்து நான் எட்டு மணி நேரம் ஆச்சு ஊற வச்சு. இப்போ வந்து கிரைண்டரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தோசைக்கு நைஸாக அரைச்சா தான் நல்லா சூப்பராக வரும். மிக்சிலையும் அரைச்சிக்கலாம். ஆனால் கிரைண்டரில் வந்து நம்ம உளுந்தெல்லாம் அதிகமாக சேர்க்கறதுனால மிக்சி கிரைண்டரில் மிக்சியோட கிரைண்டரில் போடும்போது மாவு வந்து அதிகமாக வந்து உற்பத்தி ஆகும். அதனால் கிரைண்டரில் போட்டு ஆட்டிக்குங்க.
சேலம் வந்து ஒரு மாதமாக மிக்சியில் போட்டிருந்தேன். கிரைண்டர் தூக்கின்னு வந்தோன்னே கிரைண்டரில் போடுறேன்.
கிரைண்டரில் ஆட்டினா தான் எனக்கு திருப்தியாக இருக்குது.
அதான் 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 தூக்கிட்டு அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டியா? ரைட்.
ஆமாம்,
அங்கே இன்னொன்று ஒன்று இருக்குல்ல, பழசு ஒன்று
பழசு ஓடலை.
ஓடுது ஓடுது, ஸ்பீடாக சுற்றலை.
ஆமாம்,
ஆ பெல்ட்டு போயிருக்குமான்னு தெரில. பெல்ட்டு மாற்றிட்டா நல்லா போகும். அது
இப்போ நம்ம நல்லா நைஸாக பஞ்சு மாதிரி அரைச்சிக்கலாம். நம்ம கிரைண்டர் வந்து பார்த்தீங்கன்னா, இருங்க நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி பார்த்தவங்களுக்கு உங்களுக்கு தெரியும் நம்ம இந்த கிரைண்டர் எப்படின்னு சொல்லிட்டு. மூடி போட்டால் தாங்க இந்த கிரைண்டர் ஓடும், மூடி போடலன்னா ஓடாது. நான் சுவிட்சு போட்டு சுவிட்சு போட்டு தான் வச்சுக்கிறேன்.
சுவிட்சு போட்டிருக்கு, இங்கே டைமர் வைக்கணும்.
ஆனால் டைமர் வச்சா கூட ஓடாது ஓடாது.
ஓடாது.
இப்போ நம்ம மூடி போட்டால் தான் ஓடுமே. மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் எந்த அளவுக்கு டைம் வேணுமோ நம்ம அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். நான் வந்து இருபது நிமிஷம் வைக்கிறேன். மூடி எடுத்துட்டா போகாது. மாவு பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி எப்படி நைஸாக வந்து அரைப்பட்டு இருக்குது. இப்போ மாவு வந்து எடுத்துக்கலாம். இந்த கிரைண்டரில் வந்து கிரைண்டர் ஓடும் போது மாவு எடுக்க முடியாது, ஏன்னா மூடி போட்டால் தான் ஓடும் இந்த கிரைண்டர். அதனால் மூடி எடுத்துகிட்டு நான் மாவு எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு மாவு கரைச்சி வைக்கலாம். பாருங்கள், கிரைண்டர்லேருந்து மாவெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மாவு வந்து கரைச்சிக்கலாம். நம்ம இப்போவே கூட சிறுதானியன்றதுனால தோசை இப்போ கூட ஊற்றலாம். ஆனால் மாவு கொஞ்சம் ஒரு நாலஞ்சு மணி நேரம் புளிச்சிச்சுன்னா நல்லாயிருக்கும். நான் இப்போ வந்து நைட்டு ஒரு ஒன்பது மணிக்கு ஆட்டுறேன். காலையில் ஒரு எட்டு மணிக்கு நம்ம தோசை ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா கரைச்சிட்டு வச்சிடலாம். காலையில் நம்ம தோசை ஊற்றலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா பொங்கிடுச்சு. நம்ம தேவையான அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு மீதி மாவு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நல்லா பொங்கிடுச்சுப்பா மாவு. வெறும் சிறுதானியம், அதனால்
நல்லா புசு புசு புசுன்னு இருக்குது பார்க்கறதுக்கு.
அதான் சிறு அதாவது அரிசி சேர்த்துருந்தா இந்த அளவுக்கு தெரியாது, வெறும் தானியம் தானே.
அதாவது கூழ் கரைச்சா எப்படி இருக்கும்? ம் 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 வெறும் தானியம் கூட உளுந்து.
ஆ அதனால் இதெல்லாம் ஒரு நாலு மணி நேரம் புளிச்சாவே போதும். நமக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சுல்ல, எட்டு மணி எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு.
ம் நைட்டே பண்ணிட்டேன் சீக்கிரமா.
ம் ம் நான் உப்பும் சேர்த்து கரைச்சிட்டேன். தேவையான அளவுக்கு எடுத்துடுறேன் மாவு.
ம் போதும்.
சிறுதானிய தோசைக்கு வந்து ஒரு சூப்பரான புதினா சட்னி தாங்க செய்ய போகிறேன். தோசைக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ஒரு துண்டு இஞ்சி வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். அந்த இஞ்சி சேர்த்துக்கிறேன். ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நான் வந்து காரம் கம்மியாக வேணுன்றதுனால ஒரு சின்ன சின்னதாக ஒரு ஆறு வரமிளகாய் எடுத்துக்கிட்டேன். இது நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக நல்லா ஒரு கைப்பிடி அளவு தான் நான் புதினா எடுத்துக்கிட்டேன். ரெண்டு பேருக்குன்றதுனால இது போதும்னு. தக்காளி ரெண்டு. மாவு ஒன்று கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்ல, கெட்டியாக இருக்குது.
சும்மா கொஞ்சமாக ஊற்று போதும்.
நான் ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக புளி, இது கூடவே புதினாவும் சேர்த்துட்றேன். இதெல்லாம் சேர்ந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கட்டும். இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கிறேன். சும்மா ஒரு சிட்டிக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். சூடு ஆறட்டும், மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தோசைக்கல்ல நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இது பெரிய கரண்டி, அதனால தான் ஒரே கரண்டி மாவு ஊற்றுறேன். இதுவே பெருசாக வரும்.
ரொம்ப பெருசாக ஊற்றாத.
இல்லை இல்லை ஊற்றலை, ஏன்னா சைட்லலாம் வந்து சூடாக மாட்டேங்குது கல், ரொம்ப பெருசு இல்லை, அதனால் தோசை நல்லா வேகட்டும். பாருங்கள், புதினா சின்ன வெங்காயம் சட்னி ரெடி ஆகிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
புதினா, சின்ன வெங்காயம், தக்காளி.
ஆமாம், இந்த சிறுதானிய தோசைக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. இப்போ மேலே வந்து அப்படியே லைட்டாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய் கூட சேர்த்துங்க, நெல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலர் வரணும் தோசை, அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வந்து நல்லா வெந்து மாவு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், தோசை வந்து ஒரு பக்கம் வெந்துடுச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். கலர் பாருங்கள் எப்படி வந்திருக்கு. நம்ம அரிசிலாம் எதுவுமே சேர்க்கல, வெறும் தானியங்கள் தான் சேர்த்தோம். நல்லா கோல்டன் கலர் எப்படி இருக்குது கலரு, சாப்பிட்றதுக்கே இன்னும் ரெண்டு மூணு சாப்பிட்ணுன்னு தோணணும் அந்த மாதிரி கலர் பார்க்கும்போது. சிரிக்கிறார் இவர். வீடியோவில் ஏன் அப்பாவை காமிக்கிறதே இல்லை, ஏன் அவர் வரவே மாட்டேங்கிறார் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் செல்ஃபிலையாவது எடுத்துக்கலாம் இன்னொரு வீடியோவிலாவது. என்ன உங்கள் முகத்தை பார்க்கணுமா?
இப்போ நான் எடுக்கிறேன் தோசையை, நீ வந்து என்ன எடு வீடியோ.
ஆ
ம் வா.
அப்படியா, சரி சரி, வா வா வா. வீடியோக்குள்ளே வரலன்னு சொன்னாலாம் வந்துட்டாருங்க.
வீடியோக்குள்ளே வரல வரலன்னு சொன்னீங்க எல்லாரும். நான் உள்ள வீடியோக்குள்ளே வந்துட்டேன்.
ஆ, நான் ஊற்றி வச்சு தோசை அவர் எடுப்பாரா?
இப்போ இந்த தோசையை எடுத்துக்கலாம்.
அடுத்தது நானே ஊற்றுறேன் விடு.
நல்லா ரெண்டாக மடித்து காமிக்கணும் சூப்பராக.
நல்லா மூணாக மடிச்சு ஒன்றும் சூப்பராக இருக்குது.
ஆ
இது பாரு, இது ஹோட்டல் ஸ்டைல் நான் மடிச்சிருக்கேன்.
ஆ இப்போ தோசை நீங்கள் ஊற்றுறீங்களா, நான் ஊற்றணுமா?
நானே ஊற்றுறேன்.
ஆ சரி.
என்ன தோசை ஊற்ற தெரியாத மாதிரி சொல்கிறேன்?
ஃபஸ்ட்டு அந்த இதில் டிஷ்யூ பேப்பரில் தொடச்சிடு.
ஆ தோசை ஊற்ற தெரியாத மாதிரி சொல்லிங்கிற.
நான் ஒன்றும் சொல்லவே இல்லையே. ஒரு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், நான் பாம்பே சட்னி ஒன்று சூப்பராக அரைப்பார். அதை நான் இட்லிக்கு போட்டு இந்த மாவுக்கெல்லாம் நல்லா இருக்காது அது தானே.
இதுக்கு நல்லா இருக்காது.
ஆ ம் ம் ஊற்றுங்க ஊற்றுங்க தோசை.
நம்ம நார்மலாக செய்கிறோம்ல தோசை, இட்லி தோசை. தூரம் போய் காட்டு, தூரம் போய் காட்டு, நான் ஊற்றுறது
சன்ட்ரில் பாரு, மெலிசாக க குண்டாயிடுச்சு சன்ட்ரில். அதான் தோசை ஊற்றுதா?
ஆமாம்
ம் எண்ணெய் இப்போயே ஊற்றிடுவீங்களா?
ஆமாம், நான் இப்போ ஊற்றுவேன். என் ஸ்டைல் இது.
ம் முகத்தை காட்டுடி, வளைஞ்சிக்கினே இருந்தால் எப்படி? ம் ஆ சரி சரி, நான் எடுக்கிறேன் வாங்க, தோசை எடுக்கிறேன்.
இப்போ நான் தோசை ஊற்றுங்கிறல்ல, அதை காமிக்கணும்ல. எதை எடுக்கிற? தோசை எடுக்கிற வீடியோ எடுக்கும் முதல்ல.
ம்
இந்த சட்னிங்க நவதானிய தோசைக்கும் ஃபுல்லாக இருக்கும். மலர் அந்த வீடியோலாம் எடுத்துட்டு கொடுக்கறதுக்குள்ள அந்த தோசை ஆறிடும்.
ஆமாம், அதுக்கு தான் ரெண்டே தோசை ஊற்றிட்டு நான் முடிச்சுட்டு நான் கொடுக்குறேன் வாங்க. அப்பா ஊற்றின தோசை பாருங்கள் எப்படி வந்ததுன்னு பார்க்கலாம். யார் ஊற்றினாலும் தோசை நல்லா தான் வரும்ல, நல்லா வந்திருக்கு. இதை ஓரமாக வச்சுட்டு எடுத்து அவருக்கு சூடாக கொடுத்தணுமா. ஏன்னா இந்த தோசைலாம் வந்து ஆறி போச்சுன்னா நல்லா இருக்காதுங்க. இப்போவே சொல்கிறேன், நீங்கள் கூட வீட்டில் செய்கிறீங்கன்னா சூடாக செஞ்சு பக்கத்தில் உட்கார வச்சுட்டு சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக சாப்பிடுவாங்க, நாலஞ்சு தோசை கூட. அதனால் சுடும் போதே கொடுத்துருங்க.
ஆறி போச்சுன்னா ரெண்டு தோசைக்கு மேலே சாப்பிட முடியாது.
ஆமாம், இது சிறுதானியில் கொஞ்சம் இதுவாக இருக்கும், வரட்டி மாதிரி ஆகிடும். இப்போ நான் இந்த தோசை எடுத்து அவர் கொடுத்துட்டு அப்புறம் தோசை ஊற்ற போகிறேன்.
சட்னி தாளிக்கிறதெல்லாம் கிடையாதுல்ல,
சட்னி இல்லாத வதக்கிட்டோம்ல எண்ணெயில்.
அது அதுவே போதும்.
ம் சட்னி சேர்த்து இப்போ அப்பாவுக்கு வந்து நான் கொடுத்துட்டு போகிறேங்க தோசை. ஆனால் நாங்கள் எங்கே, அதான் சொல்லுவாங்க பழமொழி, எங்கே போனாலும் நம்ம நிழல் சுற்றுதுன்னு சொல்லிட்டு. ஒரே பாட்டு ஒரே சவுண்டுங்க, வீடியோவே எடுக்க முடியல. எப்படி இங்கேயாவது வீடியோ எடுக்க முடியுமா என்னான்னு தெரியல எங்களுக்கு. நாங்களும் சாப்பிட்றோம், நீங்களும் இதே மாதிரி சிறுதானியம் வச்சு தோசை ஒரு புதினா சட்னி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
வீடியோவில் நான் வந்திருக்கேன், எப்படி இருக்கேன்னு சொல்லுங்க.